வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடே சமம் சம்சம் விராலிமலை பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் 569 பாதாள மாதிலோக என துவங்கும் விராலிமலை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடியிலும் விராலிமலை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் விராலிமலை முருகா அடியே நரகில் வீழா வண்ணம் காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். நரகத்தில் விழாத வகை காத்தருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். போன பாடலுடைய அதே சந்த குறிப்புடைய பாடல். தானான தான தான தனதன தானான தான தான தனதன தானான தான தான தனதன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் பாதாளம் ஆதி லோக நிகிலமும் ஆதாரமான மேரு என வளர் பாடீர பாரமான முலையினை விலைகூறி பாலோடு பாகுத்தேன் என் இனிய சொல்லாலே. பாலோடு பாகுத்தேன் என இனிய சொல்லாலே அநேக மோகம் இடுபவர் பாதாதி கேசமாக வகை வகை கவிபாடும் வேதாள ஞானகீனன் விதரண நா தான் இல்லாத பாவி அணிஜவன் வீணாள் படாத போத தவமிலி பசுபாச வியாபார மூடன் யானும் உனது இரு சீர்பாத தூளியாகி நரகிடை வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. தூதாளரோடு காலன் விரிவிட வேதா முராரி ஓட அடுபடை சோரா வலாரி சேனை பொடிவட மறைவேள்வி சோமாசிமார் சிவாய நம என மா மாய வீர கோரமுடன் இகல் சூர்மாட வேலை ஏவும் வயலில் இளையோனே கூதாள நீப நாகமலர்மிசை சாதாரி தேசி நாமகிரியை முதல் கோலால நாத கீத மதுகரம் அடர் சோலை கூறு ஆறல் தேரு நாரை மருவிய காணாறு பாயும் ஏரி வயல்பயில் கோணாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. பாதாளம் ஆதி லோக நிகிலமும் ஆதாரமான மேரு என வளர் பாடீர பாரமான முலையினை விலை கூறி. அதாவது பாதாளம் முதலிய லோகங்கள் எல்லாவற்றிற்கும் ஆதாரமான பொன்மலை என்ற மேரு போல உயர்ந்து வளர்ந்துள்ள சந்தனம் அணிந்துள்ள பாரமுள்ள கொங்கை விலை கூறி ஆதாரமான மேருங்கிறார். அதாவது மேரு லோகங்களை கோத்து கொண்டு காத்தல். மகா மேரு பரிவுண்ண உலக நிலைகுலையும் அப்படிங்கிற தக்கையாக பரணில. அடுத்தது மேருத்தூண் ஒன்று நடுநட்டு அப்படின்னு மீனாட்சி பிள்ளை தமிழ்ல 16வது பாட்டு. மேரு நடுநாடி திருமந்திரம் தாங்குமால் வரை சம்பந்த சொல்றார். மேரு உயர்ச்சியை காட்டும் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதெல்லாம் இந்த அடிக்குள்ள மேற்கோள்கள். இந்த மேற்கோளோடு இப்ப ரெண்டாவது அடிக்கு போகலாம். ரெண்டாவது அடி என்ன?
பாலோடு பாகு தேன் என இனிய சொல்லாலே அநேக மோகம் இடுபவர் பாதாதி கேசமாக வகை வகை கவிபாடும். பால் சர்க்கரை தேன் இவை போன்ற இனிப்புள்ள பொழிகளாலே நிரம்ப காம மோகத்தை தருபவர்களாகிய பொதுமக்களுடைய பாதம் முதல் கூந்தல் வரையும் உள்ள உறுப்புகளை வகை வகையாக வர்ணித்து பாடல் பாடும் வேதாள ஞானகீனன் விதரண நா தான் இல்லாத பாவி அணிஜவன் வீணாள் படாத போதம் தவமிலி பசுபாச வியாபாரம் மூடன் யானும் உனது இரு சீர்பாத தூளியாகி நரகிட வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. பாடல் பாடும் பேயன் ஞானம் குறைபாடு உடையவன், விவேகமுள்ள நாதான் நாக்கே இல்லாத பாவி, நிஜம் என்பதே இல்லாதவன், உண்மையற்றவன், வீணாள் உண்டாகாமல் காக்கும் அறிவும் தவமும் இல்லாதவன், உயிரை பற்றியும் உலக பற்றுகளை பற்றியுமே வியாபாரம் செய்கின்ற பேசி பொழுதுபோக்குகின்ற, அதாவது பதிஞானம் இறைவனை பற்றி அறிவில்லாத மூடனாகிய இத்திரப்பட்ட நானும் உன்னுடைய அழகிய அல்லது உன்னுடைய இரண்டு சிறப்பு நிறைந்த பாதங்களின் தூளியாகும் பேறு பெற்று அத்தகைய பேற்றால் நரகிலே வீழாதவாறு சுவாமியே நீ திருவருள் புரிந்தருள்கன்னு வேண்டுகிறார். ரெண்டாவது பதில தூதாளரோடு காலன் வெறுவிட வேதா முராரிவோடு அடுபடை சோரா வலாரி சேனை பொடிபட மறைவேள்வி சோமாசிமார் சிவாய நம என மா மாய வீர கோரமுடன் இகல் சூர்மான வேலையவும் வயலில் இளையவனுங்கிறார். தன்னுடைய தூதர்களுடன் காலன் அஞ்சவும் பிரம்மனும் திருமாலும் அஞ்சி ஓடவும் கொல்லவல்ல படை சோர்ந்து போய் இந்திரனுடைய சேனை பொடிபட்டடியவும் வேத வேள்விகள் சோம யாகம் ஆகிய செய்யும் பெரியோர்கள் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தோதி பஞ்சாட்சரத்தை ஓதி துதித்து நிற்கவும் மகா மாயங்களும் வீரமும் கோரமும் பொருந்த போர் செய்த சூரன் இறக்கும்படி வேலாயுதத்தை செலுத்திய இளையோனே வயலூரில் வீற்றிருக்கும் இளையோனே. கூதாள நிப நாக மலர்மிசை சாதாரி தேசி நாமகிரியை முதல் கோலால நாத கீத மதுகர மடற்சோலை கூறு ஆறல் தேரு நாரை மருவிய காணாறு பாயும் ஏரி வயல்பயில் கோனாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. அதாவது கூதளம் என்கிற ஒரு பூ, கடப்ப மலர், சுரபுனை மலர் இவைகள் மீது மொய்த்து பண் சாதாரி பந்துவராளி ராகம், தேசி தேசி என்கிற ஒரு ராகம், நாதநாமகிரியை முதலான ஆடம்பரமான நாத கீதங்களை ஒளி இசைகளை பாடும் வண்டுகள் நிறைந்த சோலைகளும் நிரம்ப ஆரல் மீன்களை ஆய்ந்து தேடும் நாரை நீர்ப்பறவைகள் பொருந்திய காட்டாறு பாய்கின்ற ஏரிகளும் வயல்களும் நெருங்கியுள்ள கோனாடு என்னும் பிரதேசத்தில் உள்ள விராலிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே நரகிட வீழாமல் திருவருள் புரிவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கூறாரல் அப்படிங்கிற, அதாவது நாரை ஆரல் மீன் சேர்தல். நாரை வெள்ளிய சிறகையும் பசிய காலையும் செவ்வாயையும் உடைய பறவை. இது ஆரல் கெண்டை நெற்கதிர் முதலியவற்றை உண்ணும். பகுவாய் நாரை ஆரல் வாரும் பாசூரேங்கிறார் சம்பந்தர். ஆரல் அருந்த வயிற்ற நாரைங்கிறார் குறுந்தொகையில். அடுத்தது பிற அடிகள். இந்த பிற அடிகளில் அஞ்சாவது அடியில் சோரா வலாரி சேனை பொடிபடங்கிறார். அது வலாரினா வலாசுரனுடைய அரி பகைவன் இந்திரன். வலன் வந்து ஒரு அசுரன். இவன் இறந்தா தன்னுடைய உடல் நவமணிகள் ஆகும்படியான வரத்தை பெற்றவன். இந்திரன் செய்த வஞ்சனையால அவனுக்கு யாக பசுவானான். யாகத்துல மறைந்த இவன் உடல் விலையுர்ந்த ரத்தங்கள் ஆயிடுச்சு. இவன் உடல் ரத்னம் மாணிக்கங்கள் ஆயிடுச்சு. பற்கள் முத்துக்களாயின, மயிர்கள் வைடூரியமாயின, எலும்புகள் வைரமாயின, பித்தம் மரதம் ஆயிடுச்சு, நினம் கோமேதம் ஆயிடுச்சு, தசைகள் பவளமாயின, கண்கள் நீளமாயின, கபம் புஷ்பராகம் ஆயிடுச்சு அப்படின்னு அபிதான சிந்தாமணியில் அதுக்கு விளக்கம் இருக்கு. அடுத்தது சோமாசிமார், சோமயாகம் செய்பவர்கள். வேதாகமங்களில் விதித்தவாறு சிவயாகங்களை நியம நியதியோடு செய்கின்ற மறையோர் சோமாசி, சோமயாசின்னு பெயர் பெறுவார்கள். சோமயாகம்னா தேவர் பொருட்டு சோமரசம் அளிக்கும் வேள்விகை. சோமம்னா யாகங்களில் தேவதைகளுக்கு நிவேதித்து பின் யாகம் செய்பவர் பருதற்குரிய ரசம் சித்தம் செய்யும் கொடி. இதைத்தான் இந்த பாடலில் நம்ம குருநாதர் நமக்கு எடுத்துரைக்கிறார். இப்போ இந்த பாடலில் இந்த அற்புதமான பாடல் நரகிட வீழாமல் திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாதாளம் ஆதிலோக நிகிலமும் ஆதாரமான மேரு. பாதாளம் முதல் எல்லா உலகங்களுக்கும் மேருமலை தான் ஆதாரமாக இருக்குது. அந்த உலகங்கள் யாவும் மேருமலையில் கோத்து நிறைவேறுகின்றன. மேரு வந்து உலகத்துக்கு நடுத்தூண் போல நிற்குது. மேருத்தூண் ஒன்று நடுநட்டுன்னு மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ்ல இருக்கு. மேரு நடுநாடி திருமந்திரம். மோகமிடுபவர் பொதுமகளிர் மேருமலை போன்ற தனத்தை விலை கூறியும் பால் தேகு பால் பாகு தேன் பால் இனிக்க இனிக்க பேசியும் தம்மை நாடி வந்தவர்கள் சொக்கி போகுமாறு மோகிக்க செய்வாங்க. பாதாதி கேசமாக வகை வகை கவிபாடும். மாதர்களின் பாதம் முதல் கூந்தல் வரை உள்ள அங்கங்களை தனித்தனியே வர்ணித்து கவிகள் பாடி புலவர்கள் தாம் கற்ற தமிழை அவமாக்குவாங்க. உதிர்வதும் நரைப்பதுமாகிய கூந்தலை மேகம்னும் பாக்கின் பாளையினும் கொடிப்பாசினும் பல வகையில ஓகையை சொல்லி தன்னுடைய தமிழையும் அறிவையும் வீண்படுத்துவார்கள். இப்படி கண், நெற்றி, நாது, நாசி, காது, பற்கள், இதழ், கழுத்து முதலிய உறுப்புகளை விதமிதமாக ஓமை கூறி பாடுவாங்க. நைடதம் முதலிய நூல்கள் வந்து இதுக்கு சான்று. ஞானஹீனன், ஞானஹீனன் அறிவற்றவன் அர்த்தம். ஞானஹீனன் இயற்கையாக உள்ள எம்பெருமானை பாடாமல் செயற்கை அழகை பாடுவதால் அறிவற்றவன்னார். விதரண நாதான் இல்லாத பாவி. விதரணம்னா விவேகம். உயர்ந்த தமிழால் இருந்த பொருளை பாடுவதால் அறிவற்ற நாவை உடையவன் பொருள். நாக்கு இறைவ தந்தது. உடம்புல எல்லா பகுதியிலும் நரம்புகள் உண்டு. நாக்கை மட்டும் இறைவன் ஏன் நரம்புன்னு வச்சா? ஏன்னா நரம்புள்ள பகுதிகள் சுளுக்கிக் கொள்ளும். கழுத்து சுளுக்கும், கை சுளுக்கும், கால் சுளுக்கும். நாக்குக்கு நரம்பு இருந்தால் சுளுக்கி போயிடும். பேச முடியாத அவன் நிலைமை வந்து அடிக்கடி வரக்கூடும். பேச்சு தடைபட்டு போகும். அதனால இறைவன் கருணையோடு பேசும் கருவியாகி நாவை நரம்பென்று படைத்தார். அந்த பரமன் தந்த நாவால் அவனையே இல்லை என்று கூறுவது எவ்வளவுடைய எத்துணை பேதமை. இதை சிந்திக்கணும். அவன் தந்த நாவால் அவனைத்தான் வாழ்த்தணும். வணங்க தலை வைத்து வார்களில் வாய் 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 வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொட்டு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவலி கொய்யாமாங்கிறார் திருவாசகத்தில். அப்பர் பூ கை கொண்டு அரண் பொன் அடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கக்கே எரிதேடி அலமந்து காக்கக்கே எரியாகி கழிவறைங்கிறார். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமேங்கிறார் அப்பர். இதனுடைய திருநாமங்களை சொல்லாத நாக்கு என்ன நாக்கு என்ற வடலூர் வள்ளலார் பாடுறார். அனிஜவன், நிஜம்னா பொய், அனிஜவன்னா உண்மை இல்லாதவன், நிஜம்னா மெய், அனிஜவன்னா உண்மை இல்லாதவன். அகரம் இன்மை பொருளை வந்தது. நியாயம் இல்லாதது அநியாயம், அதுபோல நிஜம் இல்லாதது அனிஜம். வீணால் படாத போத தவமிலி, அறிவு வீணால் படாமல் தடுக்கும், தவத்தை கொடுக்கும். அதனால அறிவும் தவம் இல்லாதவன் அப்படிங்கிறார். பசு பாச வியாபாரமுடன், பசுனா உயிர், பாசம் உலகம், உயிர் மீது பற்று வைத்தும் உலகப் பொருள்கள் மீது பற்று வைத்தும் அவற்றுக்காக பாடுபட்டு திரிகிறவன்ற பசு பாச வியாபாரம் மூடன்கிறார். சீர்பாத தூளியாகி, இந்த சொல் மிக உயர்ந்த சொல். நாம் இறைவனுடைய சீர்பாத தூளியாகணும். ஆக மிக உயர்ந்த சொல். அடியார்கள் அடிப்படையாக ஒரு ஆழ்வார் வழங்கினார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அடியார்கள் சீர்பாத தூளி சென்னியில் படுமாயின் சகல பாவங்களும் பானுவை கொண்ட பணிபோல் நீங்கிறோம். தருப்புகழ் வல்ல சுரர்மகள் நாயகன் சங்கரருக்கு குரு புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றறிந்தோன் மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூடி என் சென்னீதன் பாட்டு. சுந்தரர் சொல்றாரு, ஆடுமின் அன்புடையீர் ஆடிக்காட்பட்ட தூடி கொண்டு சூடுமின் தொண்டர் உள்ளீர் உமரோடு எமர் சூழ வந்து வாடும் இவ்வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்த சென்று பாடுமின் பக்தர் உள்ளீர் பழமண்ணி படிக்கிறேங்கிறார். நரகிடு வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாய். குற்றம் புரிந்தோர் சிறைச்சாலை போக அரசாங்கத்தார் தண்டிப்பது போல பாவம் புரிந்தோர் இருள் உலகமாகிய நரகம் போக இறைவனுடைய ஆணை ஒருக்கும். அசிபத்தியும் கும்பிவாகம் கௌரவம் முதலிய பல நரகங்கள் உள்ளன. தீவினை புரிந்தோர் அவற்றில் போய் பெருந்துயரங்களை நகர்வாங்க. இத்தகைய கொடிய நரகில் புகுதா வண்ணம் காத்தருள்வீர்னு அடிகளார் இறைவன்ட்ட வென்றார். முராரி, முராரி முரண் என்ற அசுரனை திருமால் வதைத்தார். அதனால அவருக்கு முராரின்னு பெயர். வலாரி, வல் வல ஆரி, வல அரி, வல என்ற அசுரனை திருமால் வதைத்தார். அதனால வலாரின் பெயர். சோமாசிமார், இது ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம். கூதாளம், அதாவது பெரிய புராணத்தில் இதுக்கு முன்னாடி கூதாளத்துக்கு முன்னாடி பெரிய புராணத்தில் சோமாசிமார் நாயனார் என்று ஒரு இருந்தார் என்பது உலகறிந்த உண்மை. கூதாளம், கூதாளம் ஒரு மலர், சங்கு போன்ற வடிவோடு இருக்கும். கூதாள கிராதகுலி கிரிவாம்பர் அனுபூதியில். நாகம்னா சுரபுன்னை. சாதாரி அப்படிங்கிற பண் வந்து இப்போ காமவர்தினின்னு வழங்கப்படுகிறது. காமவர்தினி இப்போது பந்துவராளின்னு கூட பிழைப்பட சொல்கிறாங்க. தேசி, இது ஒரு வகை ராகம். நாதநாமகிரியா, இது நிஷாதாந்த ராகம். மாய மாளவ கவுளையில் பிறந்தது. கூறாரல் தேரு நாரை, கூர்னா மிகுதி, ஆறல்னா ஒரு வகை மீன். நாரை என்ற பறவை வெள்ளிய சிறகையும் பசிய காலையும் சிவந்த காலையும் உடையது. இது ஆரல் மீனையும் கெண்டை மீனையும் நெற்கதிரையும் உண்ணும். அதை சொல்றார். கோனாடு பகுவாய் நாரை ஆறல் வாரும் பாசூரேங்கிறார் திருஞான சம்பந்தர். ஆறல் அருந்த வயிற்ற நாரைங்கிறார் குறுந்தொகையில. எறும்பீசர் மலைக்கு மேற்கு, மதில் கரைக்கு கிழக்கு, காவிரி நதிக்கு தெற்கு, பிரான்மலைக்கு வடக்கு, இந்த நான்கு எல்லைக்கு உட்பட்டது கோனாடு என்ற கொங்கு சண்டை. அப்படி கோனாடுன்னு கொங்கு மண்டல சதகம் சொல்லுது. அதுல இருக்க விராலிமலை உள்ள பெருமாளேன்னு எம்பெருமானை விழிக்கிறார். விழித்து என்ன வேண்டார்னா, விராலிமலை உரை வேலவா வேலவரே வேலனே அடியே நரகில் வீழாத வண்ணம் அடியனுக்கு திருவருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவுடன் விராலிமலை அமர் பெருமானின் திருவுருளும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.